Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இளைய தளபதி விஜய் அவர்களை நினச்சாலே செம்மையாக மாசாக இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவரோட ரசிகர்களும் செம்மையான ஒரு மாசாக இருப்பாங்க. ஸோ இப்போ இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகருக்கு ஒரு மாசான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறோம் அவரை பற்றி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தளபதியோட புகழ் பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுக்கதும் வந்து பரவிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுக்க மக்கள் வந்துட்டு பயங்கரமான ஃபேன்ஸாக வந்து நம்ம விஜய் அவர்களுக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நம்ம 2018 வந்துட்டு சர்வதேச விருது, சூப்பர் ஆக்டருக்கான சர்வதேச விருது நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் மெர்சல் படத்துக்காக அவர் வந்து வாங்கினாரு. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட பாட புத்தகத்திலையும் வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்படி அந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, 2018க்கான சர்வதேச விருது எந்த நடிகர் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பசங்க எல்லாமே பயங்கரமான ஒரு மாசான ஆன்சர் போட்டிருக்காங்க. அதாவது இளைய தளபதி விஜய் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே அவரோட புகழ் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விஜய் அவர்கள் தான். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் இருந்துட்டு இருந்தாரு. இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்களையும் வந்து ஓவர்டேக் பண்ணி இப்போ நம்ம விஜய் அவர்கள், நம்ம இளைய தளபதி அவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்காங்களா. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இளைய தளபதி ஃபேன்ஸுக்கு வந்து பயங்கரமான ஒரு மாசான விஷயமா இருக்கும். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.